திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி காவல்துறை சார்பில் திருத்துறைப்பூண்டி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்ட அலகு 1, அலகு 2உடன் இணைந்து போதைப் பொருட்கள் துஷ்பிரயோகம் மற்றும் சட்டவிரோத கடத்தலுக்கு எதிரான சர்வதேச தின விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணி திருத்துறைப்பூண்டி பழைய பேருந்து நிலையத்தில் தொடங்கி மன்னை சாலை ரயில் நிலையம் வரை சென்று மீண்டும் புதிய பேருந்து நிலையத்தில் முடிவுற்றது. பழைய பேருந்து நிலைய நிழற்குடை அருகில் காவல்துறை கண்காணிப்பாளர் பவானியா மாணவர்களிடையே விழிப்புணர்வு உரையை வழங்கி இந்நிகழ்வை துவக்கி வைத்தார். காவல் உதவி ஆய்வாளர் யுவராஜ் கலந்து கொண்டு சிறப்பித்தார். நாட்டு நலப்பணித்திட்ட அலகு 1, அலகு 2 ஒருங்கிணைப்பாளர்கள் பன்னீர்செல்வம், நந்தினி மற்றும் போதை ஒழிப்பு மன்ற ஒருங்கிணைப்பாளர் யோக பிரகாசம், தமிழ்துறை விரிவுரையாளர் திலகர் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களை செம்மையுற வழிநடத்தினர். மாணவர்கள் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியும் கோஷங்கள் இட்டும் பொதுமக்களுக்கு சிறப்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
கல்வியால் உயர்ந்திடு, போதையை மறந்திடு.
அந்த ஒரு QR code இருக்கும். அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணீங்கன்னா உங்களோட நேமு இதெல்லாம் அட்ரஸ் எல்லாம் அதில் காமிக்காது எங்களுக்கு. அது வந்து ஒரு அனானியம். நீங்கள் வந்துட்டு யார் கம்ப்ளைண்ட் பண்ணுறான்னு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சில பேர் கொடுக்க விருப்பம் இல்லாமல் இருப்பீங்க. நீங்கள் என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களோ அது எங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதனால் ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு நீங்கள் அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணாவே அந்த ஆப் வந்து டவுன்லோட் ஆகிடும். எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அதை? உங்கள் காலேஜில் ஃப்ரண்ட்டில் தான் ஒட்டியிருப்போம்.
கேடு கேடு போதை கேடு, போதையை மறந்திடு, கல்வியால் உயர்ந்திடு, போதையை மறந்திடு.